அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aadhi Tamizhachi. 13/9/2024 ஆவணி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு தூங்கும் முன் 3 நிமிடம் இந்த ஒரு மந்திர தாந்திரிக பரிகாரத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து பாருங்கள். நீங்கள் வாழ்வில் முன்னேறவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டுவதற்கான ஒரு நல்ல சூழலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் நிச்சயமாக உண்டாகும். நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதுதான். இவன் எப்படி வாழ்ந்துருவான் அப்படின்னு ஒருத்தரை நினைக்கிறதுக்கு ஒரு 4 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த எண்ணங்களை தகர்த்தெறிந்து வாழ்க்கையில் முன்னேற நினைப்பவர்கள் ஆன்மீகத்தின் மீது ஒரு இடைவிடாத பற்றோடு இருங்க. நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகளையும் பூஜைகளையும் மந்திரங்களையும் செய்து பாருங்கள். உங்களை நினைக்கிறதுக்கு கூட, அதாவது இதை மாதிரி விஷயங்களை நினைக்கிறதுக்கு கூட மற்றவர்கள் நிச்சயமாக பயப்படுவாங்க. இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு டம்ளரில் தண்ணீர், அவ்வளோதான். கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா செம்பு பாத்திரங்கள் இருந்தால் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக் வேண்டாம். தண்ணீரை சுத்தமான தண்ணீராக எடுத்து அந்த தண்ணீரை அந்த டம்ளரை உங்களுடைய இடது கையில் வச்சு உங்கள் வலது கை உள்ளங்கையால் அந்த டம்ளருடைய வாய்ப்பகுதியை நன்றாக மூடிடுங்க. அமர்ந்துக்கிட்டும் செய்யலாம், இல்லை நின்று கொண்டும் செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்யும்போது வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இப்போ டம்ளரில் இருக்கிற தண்ணீரை மூடிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்து காட்டுறேன். அந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் அம்பிகா ஆனந்தினிதன அஸ்வாருடா அபராஜிதா, அவ்வளவே தாங்க. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை பருகிக்கோங்க. நிச்சயமாக உங்களை ஏளனமாய் பார்த்து சிரித்தவர்கள் முன் நீங்கள் வாழ்ந்து காட்டுவதற்கான ஒரு நல்ல சூழல் உங்களுக்கு வாராகி தேவியின் அருளால் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.